இந்த பட்ஜெட்டை பார்த்து யாரும் பயப்படாமல் பதறாமல் இருக்கிறீங்களா? நான் இருக்கிறேன். என்னைய மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்க? ஏன்னா அந்த பட்ஜெட்டுக்கு எனக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. இது வரைக்கும் இவங்க போடுற பட்ஜெட்டு எதுவுமே என்னைய பாதிச்சது இல்லை. ஏன்னா இவங்க இந்த விலையேற்றுறது அதெல்லாம் வேற, இந்த வரி போடுற விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு நமக்கு சம்பந்தமே கிடையாது. இந்த வீட்டு வரி, அப்புறம் இந்த சொத்து வரி, அப்புறம் இந்த இது அது பேர் என்ன, இந்த இறக்குமதி ஏற்றுமதி, அதுக்கெல்லாம் வரியை போடுறது. ஏன் அப்படின்னா நமக்கு அதிகபட்ச வரியை, அதாவது நமக்கு வேறு வழி இல்லாமல் இந்த வரியை வந்து பொழுது போலன்னு சொல்லி கட்டுற ஒரே ஒரு வரி என்ன தெரியுமா? வருமான வரி. அதுவும் நம்ம கட்ட வேண்டியது இல்லை. ஏன்னா அவங்க ஸ்லாப்புக்குள்ளேயே நம்ம செட் ஆக மாட்டோம். அந்த வருமான வரின்றது நமக்கு அவங்க வரி கட்டணும்னு எனக்கு ஆசை, ஆனால் அந்த அளவுக்கு வருமானம் வேணும்ல. அவங்க என்னை அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. முதல்ல போய் சம்பாரிடா, அதுக்கப்புறம் வந்து எங்களை நீங்கள் வரி கட்டலாம். அந்த கேட்டகரியில் எத்தனை பேர் இருக்கீங்க? கை தூக்குங்க பார்ப்போம். இப்போ இந்த பட்ஜெட் அவங்க வாட்சாயில காலிலேருந்து வாசிக்கிறப்ப என்னமோ சொல்கிறாங்க, ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னு தான் புரிய மாட்டேங்குது. நல்லதா கெட்டதா அப்படின்னு நம்ம பயங்கரமாக யோசிப்போம். அவங்க ஃப்ளோவில் அவங்க மாட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க, நமக்கு அது புரியவே புரியாது. கண்ணீர் வரும், ஆனால் எதனால கண்ணீர் வருதுன்னு தெரியாது. இது ஆனந்த கண்ணீரா இல்லை ரத்த கண்ணீரா? ஆனால் அவங்க பேசுகிறது இன்னொருத்தவங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். அதுதான் இந்த ஷேர் மார்க்கெட்காரங்க இருக்காங்க இல்லை, அவங்களுக்கு நல்லாவே தெரியும் இது நல்லதா கெட்டதான்ட்டு. அவங்க எப்பயுமே இந்த பட்ஜெட்டை ரிலீஸ் பண்ணுறப்போ ரொம்ப பயங்கரமாக வந்து பீக்கில் போகுமா. அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். பட்ஜெட் பண்ணுறப்ப இது ஏறுது அது ஏறுதுன்னு பக்கத்தில் இருக்கிறவங்க பர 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 பரன்னு இருப்பாங்க. ஏன்னா கேட்குறப்ப காசு இல்லைம்பாங்க. ஆனால் இந்த மாதிரியெல்லாம் போணுச்சுன்னா வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுப்பாங்க, வாங்கி போட்டுக்கலாமேன்ட்டு. அந்த மாதிரி இப்பயும் சில பேர் இருந்தாங்க வைங்களேன். ஆனால் இந்த முறை என்ன ஆச்சுன்னா அந்த பட்ஜெட் அப்படியே கீழே டவுன் ஆச்சு, போச்சு, ஏறவே இல்லை. இந்த கிளவி சுருக்கு பை மாதிரி நல்ல பெரிய பலூன் மாதிரி இருந்தது, கிளவி சுருக்கு பை மாதிரி ஆகிப்போச்சு. அதுலேருந்து நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலான்றாங்க நிலவரம் என்னன்ட்டு. ஆனால் இதை வச்சு இது வந்து இப்படியே ஃப்ளோவாக போகுமா அப்படின்னா முடியாது. அடுத்தடுத்து இன்னும் ஏகப்பட்டது வரும். பட் இந்த பட்ஜெட்டில் உண்மையிலேயே ரொம்ப அட்ராக்டிவான விஷயம் ரெண்டே ரெண்டு. அதில் நம்ம கேட்டகரி ஒன்று, வீட்டில் உள்ளவங்க கேட்டகரி ஒன்று. ஒன்று ஃபோனு, அந்த ஃபோனுக்கான டேக்ஸு, அந்த டியூட்டி டேக்ஸ் இருக்குல்ல, அதை கம்மி பண்ணியிருக்காங்க. இன்னொன்று தங்கம், அந்த தங்கத்தோட அந்த அது மேலே போகிற அந்த டேக்ஸை 12.5லேருந்து 6 ஏதோ கொண்டு வந்திருக்காங்க.
அந்த தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் இந்த மாதிரி போகிற எல்லாத்துக்கும் அந்த டேக்ஸை கம்மி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. டேக்ஸை கம்மி பண்ணுறது கவர்மெண்ட்டு அதோட கைக்கு வர்ற காசை வேணான்னு சொல்லி தவிர்த்து நிற்கிறது. அதுதான். ஏன்னா கவர்மெண்ட் இவ்வளோ நல்லவங்களான்னு பார்த்தா கண்ணுக்கு முன்னாடி பயங்கரமாக போகிறத விட்டுவிட்டு கண்ணுக்கு தெரியாமல் பின்னாடி பிடுங்கிட்டு போகிற மாதிரி நிறையா டேக்ஸும் போட்டிருக்காங்க. அவங்க ஒன்றும் அவ்வளவு இழுச்சவாங்க எல்லாம் கிடையாது. அவங்க எவ்வளோ எங்கே வந்து அடைக்கணுமோ அங்கே அடைச்சிட்டு, எங்கே பெருசாக உடைக்கணுமோ அங்கே உடைச்சிருவாங்க. அதுலலாம் அவங்க கில்லாடி. ஏதோ நமக்கு எடுத்து கொடுக்கறதுக்காக இவங்க உட்காந்து பாவம் ஒன்றும் தெரியாமல் பாவம் அப்படிலாம் நினைக்காதீங்க. அவங்க எங்கெங்கே எடுக்கணுமோ அதை தான் வந்து அவங்களுக்கு வேணுன்றதை எடுத்துக்கிட்டு ஏதோ ஒரு இடத்துல வச்சு அடைச்சி கொடுப்பாங்க. பட் ஆனால் இந்த பட்ஜெட்டுக்கும் இந்த மிடில் கிளாஸ் இந்த மாதம் 20ஆம் தேதியே மாத கடைசியாக நினச்சிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கெல்லாம் அதை பற்றி கவலையே கிடையாது. எப்பயுமே எதை பற்றியும் கவலை கிடையாது. அவனுக்கு இருக்கிற ஒரே கவலை, நமக்கு கடன் தருவாங்களா, அந்த கடனை தந்தால் அந்த கடனை திருப்பி கேட்பாங்களா, ஒருவேளை அதுக்கிடையில் வேறு ஏதாவது பண்ணி அந்த கடனை ரத்து பண்ணுவாங்களா, இவ்வளோதான் நம்மளோட கவலையாக இருந்தது. பார்ப்போம் இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு வேறு ஏதாவது பிடிச்ச மாதிரி இருக்குது. அந்த டேக்ஸு கட்டுறது சொன்னாங்க ஒன்று, அந்த டேக்ஸி எப்படி வேணாலும் கட்டலாம். இதுக்கு முன்னாடி அப்படி தான் இருந்தது. ஆனால் டேக்ஸு கட்டுற அளவுக்கு நான் தான் சொல்கிறேன், அந்த கேட்டகரியிலே நான் வரமாட்டேன். அந்த டேக்ஸு கட்டுறதுன்றது நமக்கு அந்த குடுப்பனை இல்லை, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. நீங்கள் யாராச்சும் அந்த டேக்ஸ் கட்டுற இடத்துல இருக்கீங்களா?